Audio Jungle.
Amirtham twenty four into seven YouTube channel அறிவியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என பல்துறை சார்ந்த கருத்துக்களை பயனுள்ள வகையில் பதிவு செய்து வருகிறது. ஒவ்வொரு ஆளுமையும் ஆவணப்படுத்தி வருகிறது. அந்த வகையிலே எழுத்தாளர் சதாசிவம் குறித்து அறிந்து கொள்ள இருக்கின்றோம், தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இது குறித்து பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கின்றார் எழுத்தாளர் சதாசிவம். வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்
முதல்ல வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். பல நூல்கள், அதுவும் ஒரு நவநாகரிக ஒரு எழுத்து பாணியை கடைபிடித்து முத்திரை பதித்திருக்கின்றீங்க. ஏனென்றால் கணினி யுகத்தில், அதுவும் அச்சு ஊடகத்தில் இன்றைக்கு அரிதான வரக்கூடிய சூழலில் நூல்களுக்காகவே நீங்கள் நிறைய உங்கள் வாழ்வை செலவு செலவு பண்ணியிருக்கீங்க. வாழ்த்துக்கள். உங்களது பூர்வீகம் எது சார்?
சார். வணக்கம் சார். வணக்கம். உங்கள் யூடியூப் சேனல் வியூவர்ஸுக்கு என்னோட வணக்கம். ஆக்சுவலாக வந்து என்னோடய பூர்வீகம் வந்து நான் பிறந்தது சிதம்பரம். சிதம்பரத்தில் தான் பிறந்தேன். ஸ்கூலிங் பச்சைப்பா ஸ்கூலு, பச்சைப்பா ஸ்கூலில் தான் நான் படித்தேன். ஒன்றாவதுலேருந்து ப்ளஸ் டூ வரைக்கும். ப்ளஸ் டூ அம்மா பேர் வந்து துளசி பாய், அப்பா பேர் சண்முகவேலு.
உங்கள் பெற்றோர் பேர் என்னங்க? அப்பா என்ன பணி செய்தாங்க?
அப்பா வந்து ப்ரைவேட் வேலை தான், டெலிஃபோன் டெலிஃபோன் ஆப்ரேட்டர் சொல்லுவாங்க.
ஓஹோ,
அம்மா தான் டீச்சராக வேலை பார்த்தாங்க, கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சராக வேலை பார்த்தாங்க, ஆசிரியராக வேலை.
ஆசிரியர். உங்கள் உடன் பிறந்த சகோதர சகோதரி?
ஒரே ஒரு பையன், அண்ணன், ஆம்பளை பிள்ளை.
ஓஹோ
நான் ரெண்டாவது பிள்ளை எங்கள் அம்மாவுக்கு.
ஓஹோ ஓ.
ஸோ இவ்வளோ தான் சார் குடும்பம், சின்ன குடும்பம்.
உங்களோட ஆரம்ப கல்வி எங்கே படிச்சீங்க?
பச்சையப்பன் மேல்நிலைப்பள்ளியில் படித்தேன் சார். நம்ம ஆரம்ப பச்சையப்பன்
ஓ, மேல்நிலை பள்ளி. ப பட்டப்படிப்பு என்ன படிச்சீங்க?
பட்டப்படிப்பு வந்து ஏவிசி காலேஜில் வந்து பி மயிலாடுதுறையில் வந்து எம் பிஏ எக்கனாமிக்ஸ் படித்தேன்.
ஓஹோ
அதுக்கப்புறம் மாஸ்டர் டிகிரி வந்து எம்ஏ எக்கனாமிக்ஸ் படித்தேன் சார். நான்
ஓஹோ. இப்போ என்ன பணி செய்துட்டு இருக்கிறீங்க?
இப்போ வரைக்கும் நான் வந்து செஸ் மாஸ்டராக ட்ராவல் பண்ணிட்டுருக்கேன். லைஃப்பை சர்வே சதுரங்கத்தில் கோச்சிங் தரேன் ஸ்கூலுக்கு போய்ட்டு.
சதுரங்க. ஓ
இது லைஃப் சர்வேக்கு யூஸ் ஆகுது இது.
ஆ
மற்றபடி நான் சினிமா ஃபீல்ட்லேயும் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணி ஃபிலிம் ரைட்டராகவும் இருக்கிறேன்.
ஓ.
ஒரு சினிமாவுக்கு கதை கதை வசனம் இதெல்லாம் பாடல்கள் இதெல்லாங்கிற தகுதி உடையவனா கார்டு வாங்கி வச்சிருக்கிறேன். தகுதி உடையவன், ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் காத்து கொண்டிருக்கிறேன்.
உங்களோட வாழ்க்கை துணை?
ஆக்சுவலாக சினிமாக்காரனுக்கு பொண்ணு தர மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. கல்யாணங்கிறது இன்னும் கேள்விக்குறியாக தான் இருக்குது.
ஆஹா
அது பதிலும் தெரியல, நடக்காதுன்னு பதிலும் வரல, நடக்கும்னு பதிலும் வரல.
ஆஹா.
அது குழப்பத்தில் இருக்குது. நான் என்ன சொல்கிறது, சதாசிவம் ஒரு கேள்விக்குறிங்கிற மாதிரி வாழ்க்கையை ஒரு கேள்விக்குறி காட்டி கொடுத்துருக்கோம்.
ஓஹோ. இல்லை, உங்களோட புத்தகமே ரொம்ப நிறைய இது வந்து ரொம்ப யதார்த்தமான தலைப்பே வச்சிருக்கோம்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டுபிடிச்சிட்டீங்க.
அதுக்காக தான் நான் இதை கேட்டேன். நான் பரவாயில்ல
இல்லாட்டி இந்த மகிழ்ச்சி மூஞ்சி இருந்திருக்காது கல்யாணம் ஆயிருந்தா மேபி அதை வச்சு நீ கண்டுபிடிச்சிருக்கலாம்.
இருக்காது. அது
பொண்ணு இருந்தால் தயவுசெய்து இந்த உங்கள் வியூவர்ஸ் கிட்ட எனக்கு ஒரு பொண்ணு இருந்தால் கூட கொடுங்க சார், அதையும் பதிவு பண்ணிக்கிறேன் இங்கே.
மகிழ்ச்சி. ஒரு சதுரங்க பயிற்றுனராக இருந்து ஒரு திரைப்படத்துறையில் துணை இயக்குனராக பயணம் செய்துட்டு இருக்கிறவங்க இந்த எழுத்து பணியில் எப்படி தடம் பதிக்கிறீங்க?
பயிற்சியாளர். ம் சார் நிஜமாலுமே இது நீங்கள் கேட்ட கேள்வி வந்து நான் நீங்கள் கேட்கணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா உண்மையான கேள்வி இது. ஆக்சுவலி என்னென்னா, நான் வந்து ஃபஸ்ட்டு சின்ன வயசில் வந்து சினிமா நடிகன் ஆகணும், பெரிய நடிகன். சின்ன குழந்தைங்களாம் சொல்லுவாங்களே, first doctor, as usual doctor Siva M B B S, என் பேர் சதாசிவம் சிவா எம்பிபிஎஸ், அதுக்கப்புறம் பரிமாறம் நான் நடிகன் ஆகிடுவேன் அப்படின்னு சொன்னேன். நான் ஆக்சுவலாக பிஏ எக்கனாமிக்ஸ் படிக்கும்போது காலேஜில் வந்து இந்த சீனியர் ஸ்டூடெண்ட் வந்து பேசுவாங்க. அப்போ நீ என்ன ஆக போகிறேன்னு கேட்டாங்க. அப்போ வாய் வாய் சும்மா இல்லாமல் I wish I want become P M சார்னு சொல்லிட்டேன், பிரைம் மினிஸ்டர் சார் சொல்லிட்டேன். அது எல்லாருமே எழுதி கொடுப்பாங்க.
ஆ ஆ
அப்போ வந்து எப்படி பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னு கேட்டார் அவர். First of all become film star, then become film P M sir.
O P M.
என் மனசுக்குள்ள அப்படியே அந்த பழகி போன சில விஷயங்களை அப்படியே பேசிட்டேன். ஸோ இப்படி போன ட்ராவலில் வந்து கட் பண்ணால் பிஏ முடிச்சோடனே அம்மா வந்து நான் டீச்சர் பிள்ளைங்கிறதால பிஏ யூஸ் ஆகாது, ஒரு மாஸ்டர் டிகிரி முக்கியம் உனக்கு, நீ எம்ஏ படின்ட்டாங்க. ஓகேம்மா சொல்லி படித்தேன். படிப்பில் தான் ஆவரேஜ் தான். என்னென்னா குட் ஸ்டூடெண்ட்டு, ஆனால் ஆவரேஜாக தான் படிப்பேன்.
ஆ ஆஹா
வா வாத்தியார் பாடத்துக்கும் ரொம்ப ஒபீடியண்ட்டாக வாத்தியார் கவனிச்சிட்டு இருப்பேன். ஆனால் வாத்தியார் நல்ல பையன் நல்லா படிப்பான்னு நினச்சிட்டு இருப்பார். ஸோ அதில் தப்பிச்சுக்கிட்டேன் நான் வச்சுக்கோங்களேன்.
ஆ
ஸோ எம்ஏ முடிச்சாச்சு. எம்ஏ முடிச்ச பிறகு அம்மாவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் வந்துச்சு, திருச்சிக்கு வந்துட்டாங்க.
ஆ
ஸோ அம்மா வந்து வீடு தேடினாங்க. அப்போ அந்த புரோக்கருங்க ஏதோ வார்த்தை தடுமாறி பேசும்போது அம்மாவுக்கு வந்து நீங்கள் வீடு வாங்க மாட்டோமா அப்படின்னு சொல்லுவோம். அம்மாவுக்கு நம்ம அவமானம் போச்சு. இனிமேல் வந்து ச சம்பளத்தை பாதி பிஎஃப்க்கு போட போகிறேன், ஜிபிஎஃப் பிஎஃப் போட போகிறேன், நான் ரிட்டையர்மெண்ட் வீடு வாங்கிக்கிறேன்ட்டாங்க. ஸோ அப்போ நான் வேலைக்கு படிக்க முடியாமல், எம்ஃபில் படிக்க முடியாமலோ இல்லை பூனா ஃபிலிம்ஸ் அப்ளை பண்ணோம், அது முடியாமல் அப்படியே ஸ்டாப் பண்ணிச்சு.
ஆ
ஸோ அடுத்த கட்டத்துக்கு போக வச்சு அப்போ நான் திருச்சியில் வேலைக்கு போக ஆரம்பிச்சு. திருச்சியில் ஃபஸ்ட்டு மார்க்கெட்டிங் ஜாப் தான் போனேன்.
ஆஹா
அதுக்கு பிடிக்கல எனக்கு. அப் அப்போ நான் யோசிச்ச விஷயம் தான், படித்தது பொய் சொல்லக்கூடாது, மார்க்கெட்டிங் ஜாப்பில் போய் போய் பொய் சொல்கிறோமே, அதாவது நூறுரூவா கவரை விட்டால் பாஞ்சு ரூபா கமிஷன், பத்து ரூபா கமிஷன், இது எப்படி ஒன் இயர்ஸ் பிளேயர்னு.
ஆ ஆ ஆஹா
ஸோ இது தாண்டி அதுக்கப்புறம் எதேச்சியாக ஒரு ஹோட்டல் வேலைக்கு போனேன்.
ஆஹா ஆஹா ஓ
அந்த வேலை வந்து பில் டேபிள் வேலை. கம்ப்யூட்டர் தெரியுமா, எம்ஏ படிச்ச வேலை கிடைக்கல, கம்ப்யூட்டர் தெரியுமா கிடையாது, தெரியும், பில் டேபிள் வேலை கொடுத்தாங்க.
ஓஹோ
ஸோ அந்த வேலையை அப்படியே ஓடிச்சு. அங்கே வந்து நிறைய தப்பு இருந்தப்போ நான் நேர்மையாக இருந்து பிடிச்சி கொடுக்கும்போது அது அப்படியே மூணு வருஷம் ஓடிச்சு. அங்கே ஹோட்டலில் நான் ஏன் ஆட்டம் தான், ஏன் ராஜ்யம் தாங்க.
ஓ ஓ இப்போ உண உணவகத்திலையும் நீங்கள் காசாளராக பணிபுரிஞ்சீங்க, கேஷியராக.
ஏன்னா என்னை ஃப்ரீயாக விட்டுருவாங்க ஒரு குழந்தை மாதிரி. காசால் கேஷியராக ஒர்க் பண்ணிக்கிறேன். அதாவது ஆமாம், அப்படி உணவு பேர் சொல்லலாம்னா சொல்லல, பிரச்சனை இல்லை.
ஓ ஆ
ஃபஸ்ட் வந்து புஷ்பம் ஹோட்டலில் வேலை பார்த்தேன். இப்போ இந்த ஹோட்டலில் இல்லைங்கிறாரு, வேறு பேர் அதே பேர் தான் இருக்குது, ஓனர் மாறிக்காரு. ஸோ அப்படி இருந்துச்சு லைஃபு.
ஆ
அதுக்கப்புறம் தான் அப்போ எங்கள் ஹவுஸ் ஓனர் மூலமாக ஏ வெங்கடேஷ் சாரோட அக்காவுக்கு அக்கா வந்து எனக்கு லெட்டர் கொடுத்தாங்க.
ஆ
அவர் நீ நல்லா சினிமாவில் கவிதை கவிதை எழுதுறான்னு. ஸோ அந்த லெட்டர் ரெஃபரன்ஸ் வச்சு தான் மெட்ராஸுக்கு போனேன்.
ஆ
அப்போ வாத்தியார் படத்தில் நான் வெங்கடேஷ் சாரை மீட் பண்ணேன்.
ஓ
அந்த படத்தில் நடிக்கிறதுக்கான டாக்டர் கேரக்டர் நடிக்கிறதுக்கு டைலாக்னு சொல்லி கூப்பிட்டாங்க. பட் டைலாக்கு மிஸ் ஆயிடுச்சு. பட் அது வந்து சினிமா ட்ராவல் ஆயிடுச்சு, ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஓஹோ ஆ
இந்த எழுத்துத்துறை, நீ கேட்ட கேள்வி எழுத்துறைக்கு வரணும்னா, எழுத்துத்துறை எங்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அம்மா ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அம்மா தவறி போனாங்க தவறி போனாங்க.
ஆஹா ஆ
அதுக்கப்புறம் நான் யோசித்த விஷயம்னா, நமக்கு எந்த இடத்துல நமக்கு கடவுள் அதிர்ஷ்டம் கொடுத்துருக்காரு நமக்கு.
ஆ ஆ ஆ
ஏன்னா நடிகன்னா ஒரு மரியாதை இல்லை, நீ வா போகணும். அம்மா டீச்சர் போல, நம்ம நம்ம மாஸ்டர் டிகிரி படிச்சிருக்கோம், அம்மா இல்லை தனியாக இருக்கிறோம்.
ஆ ஆ
சினிமாக்காரனாலே ஒரு என்ன சினிமாக்காரனா என்ன நடிக்கிறியா அப்படி ஒரு இலக்காரமாக பேசுகிற ஒரு ஒரு பாணி ஆயிடுச்சு.
ஆ ஆ
அப்போ நம்ம யோசிக்கும் போது நான் வந்து காலேஜ் படிக்கும்போது கல்கி நூற்றாண்டு விழா காம்படிஷன் நடந்துச்சு. அதாவது நான் காலேஜ் வந்து தொண்ணூற்றி ஆறாம் வருஷம் படித்தேன்.
ஓ!
அப்போ தொண்ணூத்தாறு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூ அந்த இந்த இந்த வருஷம் கல்கி நூற்றாண்டு விழா காம்படிஷன். அதில் வந்து ஒரு பக்க லெவலில் கதை எழுதி போடணும்.
ம்.
அந்த கதை காம்படிஷனில் எங்கள் குடும்பமாக டிஸ்கஸ் பண்ணோம். அம்மா டிஸ்கஸ் பண்ணாங்க, அண்ணன் டிஸ்கஸ் பண்ணாங்க. கதை ஏனும் கதையோட பேர் வந்து இதுக்கு தான் இத்தனை கஷ்டமான.
ஓ!
அந்த கதைக்கு வந்து தேர்ட் பிளேஸ் கிடச்சிச்சு.
ம்.
ஸோ அப்போ நமக்கு ரைட்டிங் துறையில் ஏதோ விஷயம் இருக்குது அப்படின்னு திரும்ப ஆரம்பித்த விஷயந்தான் எழுத்துத்துறை.
ஓ! ஆஹா.
அதுக்கப்புறமேலாம் இந்த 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 புக்கு என்ன விஷயம்லாம் நடந்துச்சு.
இப்ப இந்த புக்குங்கிறீங்க.
ம்
ஆனா பல தலைப்புகள்ல எழுதியிருக்கிறீங்க. என்னென்ன தலைப்புகள்ல புத்தகங்கள் வெளியிட்டிருக்கிறீங்க?
கண்டிப்பாக சார். ஆக்சுவலாக வந்து புக்கு எழுதும்போது நம்மளை ஃபஸ்ட்டு புக்கு போடும்போது நான் ரொம்ப ஆசைப்பட்டேன்.
ஆ.
புக்கு போட்டவொடனே வாழ்க்கையே மாறி போயிடும், நம்ம லைஃபே மாறி போயிடும், நமக்கு வந்து கல்யாணம் ஆகிடும், லவ் பண்ண பொண்ணு கிடச்சிடும், அதெல்லாம் எவ்வளோ இமேஜினேஷன்.
ஆ. ம்.
இது ஃபஸ்ட்டு புக்கோட பேர் வந்து இது கவிதைன்னு யார் சொன்னா, இன்னும் யார் சொன்னா.
ஆ, இது கவிதைன்னு யார்? அ இரண்டாவது புத்தகம்?
ரெண்டாவது புக்கு பேர் வந்து பைத்தியக்காரன் பைத்தியக்காரன்.
பைத்தியக்காரன். ஆஹா.
மூணாவது புக்கு பேர் வந்து முட்டாள்களுக்கு மட்டும்.
ஆஹா.
நாலாவது புக்கு வந்து எனக்கு பொக்கிஷம்.
ஆ.
அஞ்சாவது புக்கு வந்து பொதுநல மனுக்கள்.
ஆஹா.
ஆறாவது புக்கு இதெல்லாம் கதை.
ஆ.
என்னோட ஏழாவது புக்கு ச சதாசிவம் எனும் நான்.
ஆஹா.
அதான் சார். இதில் வந்து நான் எனது கவிதை புக்கு தத்துவம், அப்புறம் கதை புக்கு.
ஓ! ஓ! அதாவது ஒரு எழுத்து பாணி அப்படின்னா, உங்களுக்குன்னு ஒரு ஒரு இது வச்சிருப்பீங்களா?
கண்டிப்பாக ஒரு ஸ்டைல் வச்சுருப்போம், நமக்குன்னு ஒரு ஐடியா வச்சுப்போம்.
ஒரு பாணி இல்ல ஒரு ஸ்டைல். ஆ.
என்னோட ஐடியா வந்து என்னென்னா வசனம், அந்த வசனத்தில் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் ஒரு மெயினாக.
ஆ. ஆ.
அடுத்தது கதைக்காக ஒரு விஷயம் இல்லாமல் அந்த ஒரு மக்களுக்கு வந்து ஒரு அறிவுரை, அதாவது நம்ம
ஆஹா. ம். ஆ.
பேய் பிடிச்சிருங்கிற பயமோ இந்த பயமோ நல்லதுக்காக பண்ணும்போது அது பயம் கிடையாது, நம்ம நல்லதை யோசிச்சு பண்ணுறோம். ஸோ அப்போ நம்ம சமூகத்தை சில நல்ல விஷயங்களை திணிக்கணும்னா அதை பயம்படுத்தி கூட திணிக்கலாங்கிற ஒரு கோட்பாடில் நான் போயிட்டேன்.
ம்.
எது நல்ல விஷயம் யோசிக்கும் போது எனக்கு போவது நல்ல விஷயம் கிடையாது, பொதுவாக நல்ல விஷயம் நல்ல விஷயம்.
ஆஹா. ஓஹோ!
அப்போ பொதுவாக நல்ல விஷயம் பற்றி நான் பேசும்போது திருப்தியாக பேசுகிறேன்.
ஓஹோ!
என் எழுத்துக்கள் வந்து கொஞ்சம் உரைநடை மாதிரி இருக்கும்பாங்க, ஒரு ரசனையாக இல்லைம்பாங்க.
ஆஹா.
கண்டிப்பாக நான் ப கதையை உணர்ந்தவங்க நல்ல சிந்தனை சொல்லுவாங்க. அது அது நம்பிக்கை எனக்கு இருக்குது.
ஒரு எழுத்தாளனா நீங்க சாதித்ததுன்னா என்ன சொல்லுவீங்க?
சாதிச்சது என்ன சார் நான் சொல்ல முடியும் சார்? ஆக்சுவலாக வந்து என் முதல் புக்கை படிச்சுட்டு டேரக்டர் விசு சார் எனக்கு ஃபோன் பண்ணார் என் நம்பருக்கு.
ஆ.
ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு விசு சார் ரொம்ப பிடிக்கும். அந்த ஃபோன் அந்த ஃபோன் பண்ணி அவர் பேசும்போது ஸ்பீக்கர் போட்டு எங்கள் அம்மா ஃபோட்டோ கிட்ட, எங்கள் அம்மா இறந்து போயிட்டாங்க, ஃபோட்டோ கிட்ட வச்சு விசு சார் பேசுகிறோம், உங்கள் புல்லட்டை பேசுகிறோமா. அன்றைக்கி நான் எமோஷனலாக ஃபீல் பண்ண விஷயம் தான் சார் என்னோட மிகப்பெரிய சாதனை சொல்லுவேன்.
ஓ!
இது ஏன் சொல்லணும்னா இந்த இந்த விஷயத்தை நான் முதல்லயே தொட்டுருக்கலாமே, அம்மா இருக்கும்போது வீடு இருக்கும்போது தொட்டுக்கலாமே அப்படின்னு ஃபீல் பண்ண விஷயம் அதுதான். ஏன்னா தொட்டேன், முதலே தொட்டேன், திருச்சி வந்த வேகத்தை தொட்டேன், புக்கு போடணும் விஷயம் தொட்டேன். இந்த புக்கு போட விஷயம் வந்து இப்போ நான் அம்மா இறந்த பக்கம் யோசிச்சேன். ரெண்டாயிரத்தி பதிமூணுல ரெண்டாயிரத்தி பதினாலு புக்கு போட்டேன். ஆனால் ரெண்டாயிரத்தி பதிமூணுல யோசிக்க ஆரம்பிச்சேன், ரெண்டாயிரத்தி பதினொன்று. ஆனால் திருச்சிக்கு வந்த வேகத்துக்கு நான் புக்கு போடணும்னு யோசிச்சேன்.
ம்ஹ்ம்.
புக்கு போடணும்னு யோசிச்சு ஐஎஸ்பி நம்பர் வாங்கணும், டெல்லி லெட்டர் எழுதி வாங்கி அதெல்லாம் வாங்கி முயற்சி பண்ணி அதோட வீரியம் புரியாமல் ஒரு முடிவெடுக்க முடியாமல் விட்டு வந்தோமா, விட்டாச்சு.
நீங்க பெற்ற விருதுகள், பரிசுகள்னா என்ன சொல்லுவீங்க?
விருதுகள் பரிசுகள்னு ஆனால் ஒன்று சொல்லுமா சார், இந்த புத்தகம் ஆரம்பிக்கும் போது சொன்னாங்க, இதெல்லாம் இப்போ அவுட் ஆஃப் இதுவாக போச்சு, இப்போ யாரும் புத்தகத்தை படிக்கிறது இல்லை அப்படின்ட்டாங்க. நிஜமாலுமே நான் பெற்ற விருதுகள்னு பார்த்தா இது வரைக்கும் ஒரு இப்போ உங்களுக்கு இன்டர்வியூ தர பார்த்தீங்களா, இதுதான் எனக்கு மிகப்பெரிய விருது, மிகப்பெரிய பரிசு.
ம். ஆ.
அதான் சொல்கிறேன். அமிர்தம் டிவி தான் என்னோட புத்தகம் அஸ் எ ரைட்டராக ஆன பிறகு என்ன முத முதல்ல இன்டர்வியூ எடுத்தது Amirtham twenty four into seven YouTube channel தான்.
ஆ. ஆ.
ஏன்னா இதுதான் என்னோட விருது. நான் லைஃப் லாங் நான் நான் பெரிய ஆளானாலும் பேசப்படுற விஷயம். சப்போஸ் நான் பெரிய ஆள் ஆகாமல் அப்படியே என்ன நான் நான் ஒரு பொக்கிஷம் கண்டுபிடிக்காம இல்லை நான் பெருமையாக பேசுகிறேன் செய்வேன்னா உண்மையை பேசுகிறேங்கிறதா யதார்த்தம். ஸோ அப்போ இதுதான் என்னோட விருதாக்கும், லைஃப் லாங் என்னோட விருதாக்கும். முதல் என்றைக்குமே முதல் குழந்தை முதல் குழந்தை தானே சார்.
ஆ.
அப்படி பார்த்தா நான் ஒரு ரைட்டராக கொடுத்த முதல் இன்டர்வியூங்கிறது Amirtham twenty four YouTube channel தான். அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு தான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் ஒரு புது பையன், இவன் என்ன பேச போகிறான், இவன் எதுக்கு இன்டர்வியூ கேட்டுட்டு அப்படின்னு இல்லாமல் நீங்கள் என்ன பார்க்கல, என் எழுத்தை பார்த்தீங்க.
ஆ. ஆஹா. ஆ. ம்.
அது அதுதான் எங்கள் சந்தோஷம். நம்ம நம்ம மூஞ்சியை பார்க்கல, அவர் வந்து நம்ம புக்கை ரசிச்சிருக்காரு. ஸோ அதனால இந்த வாய்ப்பு. அப்போ நம்ம எழு நம்ம எழுந்ததுக்கு இது கிடைச்ச பெரிய பெரிய பாராட்டு. அப்போ நம்ம யோசிக்கிறது கரெக்டாக தான் போகிறோம். நம்ம நம்ம யோசிக்கிறது யாருக்கும் பயப்படாமல் எழுதுவோம், நம்ம எழுதி கொண்டு போவோம். அப்
Amirtham twenty four into seven YouTube channel வந்து ஒவ்வொரு எழுத்தாளனையும் வந்து ஆவணப்படுத்திட்டு இருக்கு. அதாவது பெரியவங்க சொல்லுவாங்க, ஊக்குவிப்பவர் ஊக்குவித்தால் ஊக்குவிற்பவர் கூட தேக்கு விற்பார்கள் என்று சொல்லுவாங்க.
<laughs>
அந்த அளவில் உங்களுக்கு உற்சாகமும் ஊக்கமும் ஆக்கமும் தருவது தான் எங்களோட நோக்கம், குறிக்கோள். நீங்கள் இன்னமும் இதில் ஒரு பெரிய அளவில் நீங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களது எதிர்கால லட்சியம், நோக்கம்னா என்ன சொல்லுவீங்க?
கண்டிப்பாக சார். உங்களோட வாழ்த்துக்களுக்கும் உங்கள் ஆசீர்வாதத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி அமிர்தம் யூடியூப் சேனல் எல்லா வியூவர்ஸோட அன்புக்கும் ஆசீர்வாதத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோட எதிர்கால லட்சியங்கிறது அப்போ சொன்னது நான் பிரைம் மினிஸ்டர் ஆகணுங்கிற லட்சியம் சொன்னோமா, அந்த அதே லட்சியம் சொன்னால் இப்போ சிரிப்பீங்க. ஆனால் நான் யோசிக்கிறது இந்த உலகத்தில் நடக்கணும். திரும்ப சொல்கிறேன், நான் பத்து ஒரு டைலாக் சொல்லிக்கிறேன், ஒரு அதை.